வணக்கம். பத்திரிகையாளர் மணி. இன்னைக்கு பெரும்பான்மை பத்திரிகையாளர்கள் வந்து திமுகவோட சொம்புகளாக, அண்டாக்களாக, தமிழர்களாக மாறிப்போன தற்கால சூழல்ல விலை போகாத மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய சொற்பமான பத்திரிகையாளர்கள்ல ஐயா மணியும் ஒருத்தர். அவர் வந்து திமுகவோட மேடையில இந்த ஆட்சி காலத்துல ரெண்டு முறை ஏறிய போதும் கூட ஒருபோதும் தன்னோட விமர்சன போக்களை வந்து அவர் ஒருபோதும் சமரசம் செய்யலை. திமுக மீதான ஒரு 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 மிதவாத போக்கை கையாளல, தொடர்ச்சியாக விமர்சித்து வர்றார். திமுக அரசோட லஞ்சம், லாவணியம், முறைகேடு, நிர்வாக சீர்கேடு, அரச பயங்கரவாதம், அரச வன்முறை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, தகிடு தத்தம், திரிவாதம், சமரசமற்ற போக்கு இல்லாமல் சமரசம் பண்ணிக்கிற அந்த செயல்பாடு, இப்படி எல்லாத்தையும் வந்து விமர்சித்து வர்றாரு. ஒரு மக்களுக்கு ஒரு பிடித்தமான பத்திரிகையாளர் அப்படின்னா கூட மிக இல்லை. ஐயா மணி வந்து அண்ணன் சீமானவர்களை வந்து பிகைன்ஸுக்காக பேட்டி எடுத்திருக்காங்க. அந்த பேட்டி நீங்கள் பார்த்துருக்கலாம். அதில் வந்து ஐயா மணியை பொறுத்த வரைக்கும் naam thamizhar katchi குறித்து அவருக்கு கருத்து ரீதியாக மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். அதே போல naam thamizhar கட்சியோட தேர்தல் அரசின் நிலைப்பாடு குறித்து அவருக்கு மாற்று பார்வை உண்டு. என்னன்னா, கூட்டணி வைக்காம தனிச்சு போட்டி போட முடியாது, இது ரொம்ப காலத்துக்கு இது தாக்கு பிடிக்க முடியாதுங்கிற பார்வை கொண்டவர். இந்த பார்வையை வந்து கேள்வியாக அண்ணன் சீமானவர்கள்ட்ட வந்து வச்சாரு. அதாவது தனிச்சு போட்டி போடுவது தற்கொலைக்கு சமமானது அப்படிங்கிற இதை சொல்லி எத்தனை காலத்துக்கு தனிச்சு போட்டி போடுவீங்க அப்படின்னு கேள்வி வைக்கிறாரு. அண்ணன் வந்து ரொம்ப தெளிவாக, தீர்க்கமாக, தொலைநோக்கு பார்வையோடு மிக தெளிவான ஒரு பதிலை சொன்னாங்க. நான் சமரசம் பண்றதுதான் வந்து தற்கொலைக்கு ஒப்பானது. நான் வந்து கூட்டணி வைக்கிறதுனா யாரோட வைக்க முடியும்? யாரோட வைக்க முடியும்? திமுகவோடு அதிமுகவோட வைக்க முடியுமா? அதுல வந்து நான் லஞ்சத்தை ஒழிக்கணும்னா, ஊழலை ஒழிக்கணும்னா இவங்களோட எப்படி போய் சேர முடியும்? மது ஒழிக்கணும்னா எப்படி போய் சேர முடியும்? ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி லாவணி படுவாங்க. இவங்க அண்ணா பல்கலைக்கழக பாலியல் கொடுமையை பேசினா அவங்க பொள்ளாச்சி பாலியல் கொடுமையை பேசி உன்னை பத்தி தெரியாதாம்பாங்க. எப்படி போய் சேர முடியும் அப்படின்னு கேள்வி வைக்கிறாரு. நான் வந்து சமரசம் செய்ய மாட்டேன். இப்போ கெஜ் கெஜ்ரிவால் வந்து பஞ்சாப்ல வந்து தனிச்சு போட்டி போடுறாரு. ஆம் ஆத்மி தனிச்சு போட்டி போட்டு ஆட்சியை பிடிக்குது காங்கிரஸ் பாஜகவுக்கு மாற்றாக. அதே போல இந்த டெல்லியில அவங்க ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. திரிபுராவில் வந்து ஒரு விழுக்காட்டுலேருந்து நாற்பத்தி மூணு விழுக்காடு அளவுக்கு, மூணு விழுக்காட்டுலேருந்து நாற்பத்தி மூணு விழுக்காடு அளவுக்கு பாஜக வந்து வாக்கு விழுக்காட்டை உயர்த்திருக்கு. இங்கே புரட்சி ஏற்பட்டிருக்கு, இலங்கையில புரட்சி ஏற்பட்டிருக்கு, மேற்கு வங்கத்துல புரட்சி ஏற்பட்டிருக்கு, இது பங்களாதேஷ்ல புரட்சி ஏற்பட்டிருக்கு. இப்போ பங்களாதேஷ் இலங்கையில எல்லாம் ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு. அதே போல ஒரு மாற்றம் வந்து இங்க நிகழும். அந்த மாற்றத்தை நோக்கி தான் நான் போகிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா அம்மையார் கூட தனிச்சு போட்டிட்டு வெற்றி பெற்றாங்க. அப்ப அதை நோக்கி தான் போறேன்னு நேர்மறையான அந்த பார்வை வைக்கிறாங்க. அதே சமயத்துல இன்னொரு கருத்தையும் வைக்கிறாங்க. என்ன கருத்துனா, ஒருவேளை வந்து ஒருவேளை வந்து இந்த மாற்று பார்வைங்கிறப்ப நான் வெல்லாது போனா கூட இன்னொரு தலைமுறைக்கு கடத்துவேன், நான் ஒருபோதும் சமரசம் செய்ய மாட்டேன். இப்ப நெல் பயிர் இருக்கு அப்படின்னா அந்த நெல் பயிருக்கு வந்து விளையிறதுக்கு வந்து இங்க கொள்ளு எள்ளுன்னு பல செடிகளை போட்டு உரமாக்குவோம். அதே போல நாங்க செத்து உரமாயாவது இன்னொரு தலைமுறை வளர்ந்துட்டு போட்டோம், என்ன கெட்டு போச்சு, நான் சமரசம் செய்ய முடியாது, நான் வந்து பாடம் கற்றிருக்கேன் வரலாற்றுலேருந்து எங்கள் முன்னோர்கள்னு அண்ணன் சொல்றாங்க. அதுல வந்து சீபா ஆதித்தனார், ஐயா சீபா ஆதித்தனார் வந்து தமிழ பரரசு அப்படிங்கிற ஒரு பறைந்து விரிந்த தமிழ்நாட்டுக்கு தமிழனுக்குன்னு ஒரு நாடு வேணும் அப்படிங்கிற நோக்கம் கொண்டவர். அந்த ஐயா சீவா ஆதித்தனார் வந்து அதுக்காக தான் தினத்தந்திங்கிற பத்திரிகையை தொடங்கினார். அந்த ஐயா சீவா ஆதித்தனார் வந்து சமரசம் செய்து கொண்டு திமுகவோட போனாரு. அதே போல மபொசி அவர் வந்து மாநில சுயாட்சிங்கிறத அண்ணாவுக்கு முன்பாக வலியுறுத்தியவர். அவரும் சமரசம் செய்து கொண்டு திமுகவோட போனாரு, அவரும் போனாரு. அப்புறம் வந்து தமிழ் தேசிய கட்சி தொடங்கிய ஈவேக்கு சம்பத், அவர் கர்நாடகனா கூட தமிழ் தேசியம் கட்சி தொடங்கி அவர் காங்கிரஸோட சமரசம் பண்ணார். இந்த பக்கம் வந்து ஐயா கலியபெருமாள், அண்ணன் தமிழரசன்லாம் தேர்தல் பாதை மீது நம்பிக்கையற்றவங்க. அவங்க தேர்தல் பாதை மீது நம்பிக்கை இல்லாம அவங்க ஆயுதம் ஏந்திய மக்கள் புரட்சி அப்படிங்கிற பாதையில போனாங்க. ஐயா மணியரசன் கூட அவங்களும் தேர்தல் பாதை மேல நம்பிக்கை இல்லாம இருந்தாங்க. இப்படி தமிழ் தேசியம்ங்கிறது வெகுஜன வடிவம் எடுத்தது வந்து நாம் தமிழர் கட்சியின் காலத்துக்கு பிறகுதான். நாம் தமிழர் கட்சியின் காலத்துலதான் வந்து அரங்குக்குள்ள இருந்த தமிழ் தேசியம் வெளியில வந்துச்சு. தமிழ் தேசிய கருத்தாடல், தமிழ் தேசிய கூட்டம் அப்படின்னாலே ஒரு அரங்க கூட்டமா இருக்கும் அப்படிங்கிற நிலைமை மாறி அது பொதுக்கூட்டமாக மாநாடாக மாறியது. தமிழ் தேசியம் அப்படின்னா ஒரு அடையாள போராட்டம் செய்வாங்கிற நிலைமை மாறி தமிழ் தேசிய கட்சி வந்து தேர்தலில் வந்து போட்டி போட்டுச்சு. தமிழ் தேசியம்னா வந்து நரமுடிக நரமுடி கொண்டவங்க இருப்பாங்க, சோழனா போய் மாட்டிருப்பாங்கிற காலம் போய் ஜீன்ஸு பேண்ட் அணிஞ்ச இளம் தலைமுறை வந்து தமிழ் தேசியத்தை பேச தொடங்கினாங்க. இது எல்லாம் நாம் தமிழர் கட்சியின் வரவுக்கு பிறகுதான் சாத்தியப்பட்டுச்சு. அண்ணன் சீமானவர்கள் வந்து மாபோசியை சீவ ஆயத்தாரா சொல்லி அதே நான் பாடம் கட்டிருக்கேன், நான் ஒருபோதும் சமரசம் செய்ய முடியாது, அது வரலாற்று பிறந்தவரா போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து அந்த நேரத்துல நம்ம கூடுதலாக செய்தியை பார்க்க முடியும். இதுல வந்து தமிழ்நாட்டுல வந்து மாற்று அப்படின்னா நம்ம ஒரு முப்பது ஆண்டு எடுத்துக்கலாம். முப்பது ஆண்டுல யாரு மாற்றுன்னு பேசினாங்க அப்படின்னு அறுபத்தேழுல திமுக ஆட்சியை பிடிக்குது, திமுக பிறகு அதிமுக ஆட்சியை பிடிக்குது, அப்புறம் திமுக அதிமுக இருதுருவ அரசியல் தான் மாறி மாறி வருது. இதுல கடந்த முப்பது ஆண்டுல வந்து இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றுன்னு யார் வந்தாங்க அப்படின்னு பார்த்தா இதுல தொண்ணூறுகளோட மத்தியில வந்து தொண்ணூறுகளின் மத்தியில வந்து ஐயா வைகோ வந்தாரு. ஆஹ் திமுக வெளியேற்றப்பட்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி தொடங்கினவர். அன்னைக்கு ஜெயலலிதாவையும் சரிசமா எதிர்த்தார். ஜெயலலிதா வந்து ஊழல் ராணினாரு, ஜெயலலிதாவோட ஊழலுக்கு எதிராக நடவேணமெல்லாம் போனாரு ஐயா வைகோ. அது மட்டும் இல்லாம அவர் ரெண்டு பேரும் கட்சியை எதிர்த்தார். அவர் எதிர்த்தவர் வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு ஜெயலலிதாவோட கூட்டணிக்கு போனாரு, திமுகவோட கூட்டணிக்கு போனாரு. தன்னோட நம்பகத்தன்மையும் தன்னோட தனித்துவத்தையும் இழந்தார். அதே போல ஐயா ராமதாஸ் அவங்க தொடங்குறப்ப எல்லாருக்குமான கட்சிங்கிற நோக்கத்தோடு வந்தாலும் பிறகு சாதிய இதுக்குள்ள போய் சிக்கிட்டாங்க. பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்துல நாங்க கடந்த காலத்துல மாறி மாறி திமுக அதிமுக கூட்டணி வச்சுட்டோம், அது தவறு, அதுக்காக மன்னிப்பு கேட்கிறோம், இனி வந்து புதிய நம்பிக்கை, புதிய பாதை, புதிய மாற்றம் அப்படின்னாங்க. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிங்கிற முழக்கத்தை வச்சு அன்புமணியை பிரதானப்படுத்தி அன்புமணி முதலமைச்சர் வேட்பாளர், அவர் முதலமைச்சர் ஆனார்னா முதல் கையெழுத்து வந்து மதுவிலக்குக்காக போடுவாரு அப்படின்னு சொல்லி அன்புமணியை ஒரு படிச்சவர், படிச்ச நிர்வாகி, இவ்வளவு ஆண்டு காலம் வந்து ஆக்டருக்கு ஓட்டு போட்டீங்க, ஒரு டாக்டருக்கு ஓட்டு போடுங்க அப்படிலாம் பேசினாங்க. அன்புமணி கூட ஒரு இடத்துல பேசுறப்ப வந்து பிக் பாஸ்ல ஓவியாக்கு போட்ட ஓட்டை எனக்கு போட்டிருந்தா நாடு நல்லா இருக்கும் அப்படிலாம் ஆதங்கப்பட்டு சொன்னார். அப்படி அன்புமணி ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ஒரு முகமாக முன்னிறுத்தப்பட்டு அன்புமணிக்கு போட்டா வந்து ஒரு நல்ல நிர்வாகம் கிடைக்கும் என்பது போல ஒரு தோற்றமெல்லாம் கூட ஏற்பட தொடங்கியது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டி போட்டு அவங்களால வெல்ல முடியல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் சமயத்துல அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்க ஒருபோதும் திமுக அதிமுக கூட்டணி இனி கிடையவே கிடையாது, வானமே இடிஞ்சு விழுந்தாலும் சரிதான், கடல் தண்ணி வத்தி போனாலும் சரிதான், அதனால கூட்டணியே கிடையாதுன்னு ஐயா ராமதாஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுகவோடு பாமகவை கூட்டணி வைக்க ஏற்பாடு செஞ்சார். அதிமுகவோடு கூட்டணிக்கு போனது பாமக. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பழைய குருடி கதவை தொடங்கிய கதையா, வேதாள முருங்கை மரம் ஏறின கதையா, பழையபடி திமுக அதிமுக கூட்டணி கிடையாதுன்னு சொன்னவங்க அதிமுக கூட்டணிக்கு போய் தன்னோட நம்பகத்தன்மையை ஒட்டு மொத்தமா இழந்தாங்க. அதே போல மாற்றுன்னு வந்ததுல ஐயா விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் வந்தாரு. அவர் வந்த உடனே வந்து சில மாதங்களை எட்டு மாசம் என்னமோ நினைக்கிறேன் தேர்தலில் போட்டி போட்டார். தேர்தலில் போட்டி போட்டு அவர் மட்டும் விருத்தாச்சலத்துல சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். அப்ப பெரிய அளவில் பார்க்கப்பட்டுச்சு tamilnadu முழுக்க அன்னைக்கு திமுக அதிமுக மூன்றாவது வந்து விஜயகாந்த் தான். விஜயகாந்த் ஒரு அறியப்பட்ட நடிகர்ங்கிறதாலையும் அவருக்கு இருந்த செல்வாக்கு, புகழ் வெளிச்சம், திரை திரை அந்த புகழ் வெளிச்சம் எல்லாத்தையும் வச்சு முதல் தேர்தலில் வந்து விருத்தாச்சலத்துல வந்து வெற்றி பெற்றாரு. tamilnadu முழுக்க கணிசமான வாக்கு விழுக்காட்டை, அதாவது எட்டு விழுக்காட்டு வாக்க முதல் தேர்தலே பெற்றார். அதுக்கு பிறகு பார்லிமெண்ட் தேர்தலில் ரெண்டாயிரத்தி ஒன்பது பார்லிமெண்ட் தேர்தலில் பத்து விழுக்காடு அளவுக்கு உயர்ந்து வந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சட்டமன்ற தேர்தல் வந்தப்ப மறுபடியும் தனித்து போட்டி போடாம அந்த மூணாவது மூணாவது தேர்தல் நினைக்கிறேன், மூணாவதா அந்த தேர்தல் நினைக்கிறேன், அதுல வந்து அதிமுகவோட தேமுதிக போச்சு. அதிமுக போனாங்க, நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களை வாங்கிக்கிட்டு இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களை வந்து வெற்றி பெற்றாங்க. அன்னைக்கு திமுகவோட படுவீழ்ச்சினால விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக அமர்ந்தார். விஜயகாந்துக்கு வாய்ப்பு வசப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் சமரசம் பண்ண பிறகு வாக்கு விழுக்காடு குறையுது. திரும்ப பதினாறு, திரும்ப பத்தொன்பதுன்னு அவங்க மறுபடி பகுதி கட்சி தொகுதி கட்சி போல கூட்டணியை வந்து அவங்க அமைக்கிற காலம் போய் அவங்க எல்லா கூட்டணியும் போகிற தொடங்கினாங்க. அதோட வீழ்ச்சியாகி கழுதை தெரிஞ்சு கட்டரும்பு ஆன கதையா வந்து முடிஞ்சு போச்சு. அப்புறம் கமலஹாசன் கமலஹாசன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலகட்டத்தில் வந்தார். அதாவது ரஜினிகாந்த் கட்சி தொடங்க போறதா அறிவிச்சு அதற்கான வேலைகளில் இறங்கியிருக்கிற வேலையில குறுக்க இந்த கௌசிக் வந்தா என்பது போல கமலஹாசன் கட்சி தொடங்கி வர்றாரு. கமலஹாசன் வந்து முதல் தேர்தலில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வர்றாரு, பாராளுமன்ற தேர்தலில். பொதுவாக அந்த மாற்றுன்னு வர்றவங்க வந்து சட்டமன்ற தேர்தல் தான் வருவாங்க. இப்போ விஜய் கூட வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு தான் அவர் வரப்போறாரு. பாராளுமன்ற தேர்தலை போட்டி போடல, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் அவர் போட்டி போட போறதில்லை. ஆனா கமலஹாசன் பாராளுமன்ற தேர்தல் எதிர்கொண்டாரு, நான்கு விழுக்காடு அளவுக்கு வாக்குகளை பெற்றாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன பண்ண தெரியாம சரத்குமார் அவங்க இவங்கன்னு சில பேரை சேர்த்துக்கிட்டு ஒரு கூட்டணி வச்சாரு. சரத்குமார் கட்சிக்கு நாற்பது இடத்தை தூக்கி கொடுத்து எனக்கு இவ்வளவு இடம் இருக்குன்னு திரும்ப ரெண்டு சீட்டை திரும்ப கொடுத்து அப்படி ஒரு கூத்து அரங்கேற்றம் பண்ணாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் சமயத்துல கமலஹாசனால எதுவும் பண்ண முடியாம திமுகவோட போயிட்டார். திமுக போயிட்டு ஒரு சீட்டு கூட வாங்காம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஆண்டுக்கான ராஜ்யசபா எம்பியை வாங்கிக்கிட்டு திமுகவுல ஐக்கியமாயிட்டாரு. ஏங்க தேர்தலில் நிக்கலன்னு கேட்டா நான் நான் நிக்கிறனே அப்படின்னு ஒரு மொக்க காமெடி பண்றாரு. இப்படி வந்து வைகோ வைகோ விஜயகாந்த், ஆஹ் கமலஹாசன், அப்புறம் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ்ன்னு எல்லாரும் சமரசம் பண்ணதுனால அவங்க வீழ்ந்து போனாங்க. அவங்க தனித்து நிற்க முடியாம கடந்து போனாங்க, கரைஞ்சு போனாங்க. இதுல நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பல முறை சொன்னதுதான். ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் முறையா கட்சி தொடங்கினது, ரெண்டாயிரத்தி பத்துல முதல் முறையா போட்டி போட்டது பதினாறுல, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலுன்னு நான்கு பொது தேர்தல் நான்கு பொது தேர்தல் கடந்து வந்திருக்கோம். இந்த நான்கு தேர்தலையும் நம்ம சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறவில்லை. இருந்த போதிலும் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டே இருக்கு. அந்த வளர்ச்சிக்கான சான்று என்னன்னா, கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நாம் தமிழர் கட்சியோட இளைஞர் பாசறை மகளிர் மற்றும் மாணவர் பாசறையோடு இணைஞ்சு tamilnadu முழுக்க ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்துறோம். இப்ப நாம் தமிழர் கட்சியில எல்லாரும் வெளியேறாங்க, கூடாரம் காலியாகி கொண்டிருக்கு. நாம் தமிழர் கட்சியில வந்து மண்டல செயலர், மாவட்ட செயலர், தொகுதி செயலர், பகுதி செயலர் எல்லாரும் வெளியேறாங்க என்பது போல ஒரு கருத்துருவாக்கத்தை செஞ்சாங்க. இப்ப மக்கள் நீதி மய்யம் இருக்கு அப்படின்னா, இந்த மக்கள் நீதி மய்யத்துல கமலஹாசன் கட்சியில கடந்த ஆறு மாத காலத்துல எத்தனை பேர் சேர்ந்திருப்பாங்கன்னா நூறு பேர் கூட சேர்ந்திருக்க வாய்ப்பு இல்லை, ஐம்பது பேர் கூட சேர்ந்திருக்க வாய்ப்பு இல்லை. அதே போல மதிமுக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துல கடந்த மூணு ஆண்டு எடுத்துட்டா கூட அந்த மூன்று ஆண்டு காலத்துல முப்பது பேர் கூட சேர்ந்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்சிகளுக்கு வளர்ச்சி மட்டுப்பட்டுருச்சு, நீ வளர்ச்சி கிடையாது, இருக்கிறத வச்சு வண்டி ஓட்ட வேண்டியதுதான். ஆனா நாம் தமிழர் கட்சியில நான்கு பொது தேர்தலை வெல்லாத நாம் தமிழர் கட்சியில இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்த அந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமில் ஒரே நாள்ல tamilnadu முழுக்க பதினாலாயிரம் பேர் பதினாலாயிரம் பேர் உறுப்பினர்களா சேர்ந்திருக்காங்க. ஒரு கட்சி ஒரு நாள்ல பதினாலாயிரம் பேரை உறுப்பினராக சேர்க்குதுன்னா அப்ப கட்சிக்குள்ள வரணும்னு எத்தனை பேர் இன்னும் வெளில இருப்பாங்க? நாம் தமிழர் கட்சி மீது நல்ல அபிப்பிராயம் கொண்டு எத்தனை பேர் இருப்பாங்க?
அப்ப அந்த கட்சி வந்து இவ்வளவு பெரிய செல்வாக்கை கொண்டிருக்கு, நம்பகத்தன்மையை கொண்டிருக்கு, நம்பிக்கையை கொண்டிருக்கு அப்படின்னா எத்தனை அவதூறு பரப்புரை செஞ்சாலும் தனிநபர் தாக்கல் கொடுத்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் மேல வந்து பெரிய நம்பிக்கை கொண்டிருக்காங்கன்னா அது காரணம் வந்து அண்ணன் சீமானவர்கள் வந்து கடந்த காலத்துல மாற்றுன்னு வந்தவங்க போல சமரசம் செய்யல. இல்ல விஜய் இதுல வந்து விஜயகாந்த பேசணும், விஜய் கூட பேசலாம். விஜய் வந்து கட்சி தொடங்கி இந்த பத்து மாத காலத்துல அதிமுகவை நோக்கி எந்த விமர்சனத்தையும் வைக்கல. அதிமுகவோடு எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லை. அதாவது எப்படின்னா திமுக அதிமுகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு எந்தவித அறிவிப்பையும் செய்யல. விஜய் இந்த தேர்தலையோ அதுக்கு அடுத்து வரக்கூடிய தேர்தலையோ அதிமுகவோடு போவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி எந்த தேர்தலையும் திமுகவோட அதிமுகவோட காங்கிரஸோட பாஜகவோட போகப்படுறதில்லை. இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி யாரோடும் போகப்படுறதில்லை. நாம் தமிழர் கட்சியின் தத்துவத்தை ஏற்றுக்கிட்டு, தலைமையை ஏற்றுக்கிட்டு, நோக்கத்தை ஏற்றுக்கிட்டு, செயல் திட்டத்தை ஏற்றுக்கிட்டு ஒருத்தங்க வருவாங்கன்னா அது அது குறித்து மேற்கொண்டு யோசிக்கலாம். அவங்களுக்கு இத்தனை இடத்த நம்ம பயன் தரலாம். ஆனா நாம யார் தலைமையை ஏற்று போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சமரசமே நாம் தமிழர் கட்சி செய்யப்படுறதில்லை. இதெல்லாம் நம்ம நாம் தமிழர் கட்சியோட பின்புலம். இதுல ஐயா மணியர்கள் வந்து கேட்கறாங்க, நீங்க தனிச்சு போட்டி போட்டா உங்க தொண்டர்கள் சோர்ந்துருவாங்களே அப்படிங்கிறப்ப ஒரு முறை எங்க கூட்டத்துக்கு வாங்கன்னு அண்ணன் அழைப்பு எடுக்கிறாங்க. ஒரு முறை எங்க கூட்டத்துக்கு வாங்க, வந்து தனிச்சு போட்டின்னு சொல்றப்ப எங்க உறவுகளோட அந்த கரவொலியும் ஆறு பறிப்பையும் பாருங்க, அவங்க அதைத்தான் விரும்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி வந்து மக்கள் வந்து பெருவாரியா கொண்டாடுறாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி எல்லா அடக்குமுறை ஒடுக்குமுறையை தாங்கி நிற்கும். இன்னைக்கு வந்து நோட்டு சீட்டு பேரம் பேசுறாங்க. எந்த நோட்டு சீட்டு பேரத்துக்கும் நாம் தமிழர் கட்சி விலை போகாது, எந்த அடக்குமுறைக்கும் அஞ்சாது. சின்னத்தை பறிச்சாலும் எண்ணெயை சோதனை விட்டாலும் நாம் தமிழர் கட்சி வந்து கூட்டணிக்கு போகாது அப்படிங்கிறது தெரியும். அதனாலதான் நாம் தமிழர் கட்சி வந்து இவ்வளவு செல்வாக்கு கொண்டிருக்கு, இளைஞர்கள் மத்தியில ஒரு பேரெழுச்சி கொண்ட கட்சியா இருக்குது. அதுல ஐயா மணி சொல்றாங்க, நீங்க தனிச்சு போட்டி போடுறீங்க, இதுல வந்து தொண்டர்கள் சுதந்திரவாங்கிறதுக்கு இந்த பதில் சொன்னோடனே அதுக்கு வந்து ஐயா மணி சொல்றாங்க, நீங்க சட்டமன்ற பார்லமெண்ட் உறுப்பினர்களை கொண்டிருந்தா இன்னும் வலிமையா பேசலாமே அப்படிங்கிறாங்க. நான் யாரோட போய் சட்டமன்ற பார்லமெண்ட் உறுப்பினர் பெறுறது, அப்படி போய் நான் எதை எடுத்து பேச முடியும் அப்படின்னு அண்ணன் கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஐயா ராமதா ஐயா வைகோ அண்ணன் திருமாவை வந்து எடுத்து காட்டுறாங்க. அப்ப ஐயா வைகோவோ அண்ணன் திருமாவோ வந்து இப்ப அவங்க எல்லாத்தையும் பேச முடியுதா அப்படிங்கிறப்ப இல்ல நெருக்கடி இருக்கு அப்படின்னு ஐயா மணியை ஒத்துக்கிறாங்க. அது போல நான் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மக்கள் நலன்தான் பிரதானம், தேர்தல்ங்கிறது நாலாம் தரம் தான், நான் மக்களுக்காக நிற்கிறேன். காவிரி, முல்லை பெரியாறு, பாலாறு, கச்சத்தீவு, மீத்தேனு, ஹைட்ரோகார்பனு, எட்டு வழிச்சாலை, உயர்மழுத்த கோபுரம், ஸ்டெர்லைட்டு, அணு உலை, அணுக்களி மையம் இப்படின்னு வாழ்வாதார சிக்கல் நிற்கிறேன். மக்கள் நலன் தான் பிரதானம். அந்த போராட்ட களம்னா முதல்ல மக்கள் என்ன தான் தேடுவான், நாங்கள் தான் நிற்பேன். தேர்தலுங்கிறது நாலாம் தர பட்சம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நலனை முதன்மைப்படுத்தி அண்ணன் சீமானவர்கள் வந்து பேசுறாங்க. இதை பார்க்குறப்ப ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சி அந்த உறவுக்கு வந்து நாம நாம் தமிழர் கட்சி நிற்கிறதுக்கு இருக்கிறதுக்கு எவ்வளவு பெருமிதம் கொள்ளணும் அப்படிங்கிறது வந்து அவ்வளவு தெளிவாக விளங்கும். அதே போல விஜயோட அரசியல் வருகை குறித்தும் ஐயா மணி கேட்குறாங்க. கேட்குறப்ப அது கோட்பாட்டு முரண் இருக்கு, நான் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. தனிப்பட்ட முறையில் இப்போது அவர் மேல நமக்கு அன்பு உண்டு, ஆனா கோட்பாடு பிழையா இருக்குது. இன்னைக்கு தான் dravidam குறித்து அங்க புரிஞ்சுக்கிட்டு விழிப்புணர்வு கொண்டு வர்றோம். அப்ப அது குழப்பவாதமா இருக்கிறப்ப அதை சொல்ல வேண்டிய தத்துவ தடுமாற்றம் இருக்கிறப்ப சொல்ல வேண்டிய கடமை இருக்கு, சொன்னோம். மற்றபடி அவரோட வருகை என்னை ஒருபோதும் பாதிக்காது. அவங்களோட ரசிகர்கள் வேற, எங்களோட தொண்டர்கள் வேற. நாங்க வந்து போராட்ட களங்கள்ல தலைவனை தேடுற கூட்டம், அவங்க வந்து அவங்க வேற அப்படின்னு அண்ணன் விளங்கப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம கூடுதலா வந்து இந்த பயமா பதற்றமாங்கிற கேள்விக்கு வந்து நான் வந்து கருணாநிதி ஜெயலலிதா இருக்கிறப்ப கட்சி தொடங்கினவன். எனக்கு முன்பு ஐயா விஜயகாந்த் வந்தாரு. அன்னைக்கு வந்து வந்தப்ப நான் வந்து சமரசம் பண்ணல, அன்னைக்கு பயம் பதற்றம் கொள்ளல, இதுக்கு என்ன செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அண்ணன் வந்து விளங்கப்படுத்துறாங்க. இதன் மூலமாக பார்க்கிற பார்வையாளருக்கு மட்டுமில்லாது பல முறை நாம் தமிழர் கட்சியோட தேர்தல் அரசியல் நிலைப்பாடு குறித்து மாற்று கருத்தை பதிவு செஞ்ச ஐயா மணிக்கும் வந்து நாம் தமிழர் கட்சியோட இந்த திட்டவட்டமான திடமான நிலைப்பாடு குறித்து ஒரு புரிதல் வந்திருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதனால நாம் தமிழர் கட்சி சமரசம்னா ஒருபோதும் செய்ய போறது இல்லை. ஏன்னா சமரசத்தை தன் வாழ்நாளில் செய்யாத ஒரு தலைவரோட பிள்ளைகள். அதனால வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தையும் சமரசம் இல்லாது வீர்நடை போடும் நாம் தமிழர் கட்சி.